Olympia I A S Academy சார்பாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக்னா திருநங்கை நலவாரியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த ஆண்டு நடைபெறும் group one, group two, group four தேர்வு வந்து நம்ம பார்க்க போகிற டாப்பிக்லேருந்து நிச்சயமாக வந்து ஒரு கொஸ்டின் இடம்பெறும். அதே மாதிரி இதே மாதிரி இம்பார்ட்டண்டான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Olympia I A S Academy Tirupattur ல வந்து T N P S C group two, two A மற்றும் group four one year batch start பண்ணிக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி அப்டேட் சிலபஸ் கவர் பண்ண போகிறாங்க. வீக்கெண்ட் கிளாஸஸ், அப்புறம் டெய்லி டெஸ்ட்டு, அதாவது weekend test, monthly test, recent P Y Q discuss பண்ணுவாங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்குது. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அந்த இதை பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் ஆன்லைனில் ரெண்டுத்துலையுமே கிளாஸ் போயிட்டு இருக்குது. அடுத்த ஆண்டு நடைபெறும் வந்து எக்ஸாமில் வந்து நம்ம ஒலிம்பியா கசோனில் நீங்கள் ஜாயின் பண்ணி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருநங்கை நலவாரியம். திருநங்கை வாரியம் திருநங்கை நலவாரியம் அதாவது இந்தியாவிலேயே முதன் முதலாக திருநங்கை நலவாரியம் அமைத்த மாநிலம் எதுனா நம்ம தமிழ்நாடு தான். முக்கியமாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் மு கருணாநிதி அவர்களால் வந்து இந்த திருநங்கை நலவாரியம் அமைக்கப்பட்டது. அதற்கு முன்னாடி வந்து அரவாணிகள் நலவாரியம் என்றது, அதை நேம் சேஞ்ச் பண்ணி தான் திருநங்கை நலவாரியம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டாங்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினைந்தாம் நாளை திருநங்கை தினமாக வந்து கொண்டாடப்படுகிறார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். கடந்த அதாவது தற்போதைய முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் திருநங்கைகளுக்காக பாடுபட்டு சமூகத்தில் முன்மாதிரியாக திகழும் ஒருவரை தேர்ந்தெடுத்து ஆண்டுதோறும் ஒவ்வொருத்தருக்கு வந்து விருது வழங்கப்படுது. அந்த விருதுல வந்து ஒரு லட்ச ரூபாய் வந்து பரிசு தொகையும் சான்றிதழும் வழங்கப்படுகிறது. யார் வாங்கியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சிறந்த திருநங்கைக்கான விருது வந்து கிரேஸ் பானு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மர்லினா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஐஸ்வர்யா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சந்தியா தேவி சாரி சந்தியா தேவிக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டது. ஒன்று பொன்னி, இன்னொன்று ரேவதி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.